இந்த கண்ணாடி மாளிகை மாதிரிங்க உலகம். ஒரு பக்கம் உண்மை, மறுபக்கம் மாயை. இருந்தாலும் மாயையும் இறைவன் படைப்பு தாங்க. நம்ம இந்த மாயையோட மறைஞ்சிருக்கிற உண்மையையும் உணர கற்றுக்கணுங்க. மாயையான வாழ்க்கையில நம்ம வாழலாம், தப்பு இல்லை. ஆனால் மாயைக்குள்ளே மறைஞ்சிருக்கிற உண்மையையும் உணரணுங்க. அந்த உண்மையை உணர்றதுக்கு கண்ணான கணக்கரோட பொன்னான போதனைகளை கொஞ்சம் பார்க்கணுங்க. மண் சுகத்தை விட விண் சுகம் வசந்ததுடா சாமி. விண் சுகம் உனக்கு தெரியணும்னா கண்ணை மூடிட்டு என்ன ஒரு நிமிஷம் நினடா சாமி. உனக்கு பொன் பொருளோட அன்பு அருளும் சேர்த்து கிடைக்கும்டா. நீ ஒவ்வொரு படிப்பா படிச்சுக்கிறியாடா சாமி? சாப்பாடு சாப்பிட்டேன்னா உடம்புல ஜீரணம் ஆகும்டா. சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா உடம்பே ஜீரணம் ஆயிருண்டா சாமி. எண்பதுல நிற்கிற வண்டி ஐம்பதுல நின்றுண்டா சாமி. ஏண்டா சாமி, ஒசத்தியா ஒன்று சொல்லட்டுமா? நான் அப்போ நடந்த மாதிரி தாண்டா இப்பயும் உன் கூட நடக்கிறேன். அக்கம் பக்கம் உருவத்தை தேடாதடா சாமி. நீ தடுக்கி விழுந்தா நான் நிமித்தி வைப்பேன்டா சாமி. நம்புடா சாமி. அவன் ஒதுக்கி வச்சா என்ன சாமி, நான் உன்னை செதுக்கி வைக்கிறேன் சாமி. வாடி போகாதடா, வளமா மாறும்டா வாழ்க்கை. அப்பப்போ வந்து பெட்ரோல் ஊற்றிட்டு போகணும் சாமி. அப்போதான் இன்ஜின் நல்லா ஓடும் சாமி. சாமி, சிரிப்புல ஒரு சிறப்பு இருக்கு சாமி. கொஞ்சம் சிரிடா சாமி. நீ சிரிச்சா எனக்கு சந்தோஷம் சாமி. என் சந்தோஷம் உன் தோஷம் எல்லாத்தையும் விரட்டிடும் சாமி. சாமி, பெரிய பெரிய விஷயம்லாம் உனக்கு சிறுசு சிறுசா சொல்லட்டுமாடா சாமி? விதி இருக்குடா சாமி. ஆனா விதியையே நினைச்சுக்கிட்டு இருக்காம கொஞ்சம் மதிய பிரயோகிக்கணும்டா சாமி. மதிய பிரயோகிச்சு நானே கதின்னு நீ நினைச்சேன்னா உன் விதியை நான் விதையோட மாத்திருவேன்டா சாமி. சாமி, சங்கடம் போகணும்னா சரீரத்தோட சங்கல்பம் சங்கமிக்கணும் சாமி. கணக்கு ஊருக்கு வந்து பிணக்கு நீங்கி போகணும்னா பின்னால முன்னால செதறாம என்னோட கருத்தா இருந்தேன்னா காரியம் ஆகாம போகுமாடா சாமி? சாமி, ஈசனோட உசுர தானா முடிகிறதுக்கு முன்னாடி வீணா நீனா முடிச்சுக்காத சாமி. முடிச்சுக்கிட்டாலும் கூட மடிச்ச முடிச்சு முடியாது சாமி. எடுபட்ட எண்ணம் வந்தா என்ன நினை சாமி. விடுபட்ட பறவை மாதிரி விரும்புகிற வாழ்க்கைய இந்த கணக்கன் கொடுப்பான் சாமி. நம்பு சாமி பொறுமையோட. சாமி, இந்த மண் உருண்டையில மர்மம் மலிஞ்சிருக்கு சாமி. இந்த மர்மத்துல ஒரு தர்மம் இருக்கு சாமி. இந்த தர்மம் உன் கர்மம் சம்பந்தப்பட்டது சாமி. கர்மத்தை கணக்கனை நினைச்சு பண்ணுனா காரியம் ஆகாம போகுமா சாமி? கண்ணாடி போன்ற மாயையில நம்ம கண்ணை நாடி நம்ம முன்னாடி நிற்கிற கண்ணான கணக்கரை கடைப்பிடிச்சோன்னா பொன்னான வாழ்க்கை கிடைக்குங்க. மறுபடியும் பார்ப்போங்க.